Building strong, பேஸ்மென்ட் வீக். சுத்தமா அவுட். இன்னைக்கு பேஸ்மெண்ட் அப்படியே ஆடுது. ஆனா வெளியில வந்து ஒரு கெத்தா போறாங்க திமுக. என்னால பாத்தீங்கன்னா லாரி வந்து மோட்டர் வச்சு தண்ணி உறிஞ்சி உறிஞ்சி எடுத்துட்டு போகுது. அப்ப இதுல ஏதோ ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சாதாரணமா ஒரு பெண்கள் குடும்ப மக்கள்லாம் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க கால்வாய் ஒழுங்கா கட்டினா எதுக்காக இந்த மோட்டர் வச்சு உரியுறீங்க? திரு நேரு மேட்ரு வெளியில தெரியாம மூடின மாதிரி தான் தெரியுது. ஆனா உள்ளுக்குள்ள அதுக்கான ஒரு வேலை நடந்துட்டு தான் இருக்கு. அந்த நேரு மேட்ரு வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சம். என்ன, மத்திய தமிழ்நாட்டுல இருக்கு, தொகுதிகள் பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா பாதிக்கும். திரு எடப்பாடி பழனிசாமி பேசணும், ஏதாவது ஒரு வார்த்தை எதிர்த்து பேசுறாரா? இல்லையே, எதிர்கட்சின்ற அந்தஸ்து அவர் இழந்துட்டாரு என்றுதான் இன்னைக்கு அர்த்தம். பட் வீக்ன்றது வந்து மக்களே நீங்க சொல்லுங்க, பேஸ்மெண்ட் வீக்கா இல்லையான்னு, அதுதான் உண்மை. ஆனா எதிர்க்க ஆள் கிடையாது. அது ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட். அது அவங்க எடுத்துட்டு வந்த திட்டம் தான் அது. அதுல வந்து ரொம்ப காமெடியா இருக்கும். இவங்களாவது பாதி தூரம் ஒரு கால்வாய் போட்டாங்க, அவங்க கால்வாய் போடாம வெறும் ஸ்லாப் மட்டும் போட்டு போனாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அது அது மக்களாகிய நீங்க தான் அதை உணரணும். இன்னைக்கு எதிர்கட்சியை ஒரு பகுதியில இருந்து தண்ணி உறிஞ்சி எடுத்துட்டு போய் இன்னொரு பகுதியில விடுறது, இதுதான் அந்த ஒரு பெரிய திட்டம் போகுது, வடிகால் வாரியத்தோட திட்டம் போல இருக்கு அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமா பேசுறாங்க. இதுவும் ஒரு திமுகவுக்கு பேஸ்மெண்ட் வீக்கானதுக்கான ஒரு காரணம். ஹலோ வணக்கம் தோழர்ஜி, தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். திமுகவின் நிலை என்ன? பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக். சுத்தமா அவுட். இன்னைக்கு பேஸ்மெண்ட் அப்படியே ஆடுது. ஆனா வெளியில வந்து ஒரு கெத்தா போறாங்க திமுக. என்னென்னமோ பேர்லாம் வச்சுட்டு போறாங்க. என்ன நிலை அது? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் மழை. மழைன்றது இயற்கை. ஆனா அதுக்கு வந்து ஒரு கால்வா அமைக்கிறேன்னு சொல்லி ஒரு திட்டம் ரொம்ப நாளா வகுத்துட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்கா ரஷ்யா போல மிகப்பெரிய ஒரு திட்டம் போல் அந்த கால்வாய் அமைக்கிறதுக்காக. அந்த பணிகள் என்ன ஆனதுன்னு சாதாரணமா இன்னைக்கு மக்கள் வந்து தெருவெங்கு பேசிட்டு போறாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா லாரி வந்து மோட்டர் வச்சு தண்ணி உறிஞ்சி உறிஞ்சி எடுத்துட்டு போகுது. அப்ப இது ஏதோ ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சாதாரணமா ஒரு பெண்கள் குடும்ப மக்கள்லாம் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க கால்வாய் ஒழுங்கா கட்டினா எதுக்காக இந்த மோட்டர் வச்சு உரியுறீங்க அப்படின்ற ஒரு நிலை தான். அதுவும் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பகுதியில இருந்து தண்ணி உறிஞ்சி எடுத்துட்டு போய் இன்னொரு பகுதியில விடுறது, இதுதான் அந்த ஒரு பெரிய திட்டம் போகுது, வடிகால் வாரியத்தோட திட்டம் போல இருக்கு அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமா பேசுறாங்க. இதுவும் ஒரு திமுகவுக்கு பேஸ்மெண்ட் வீக்கானதுக்கான ஒரு காரணம். அடுத்து திரு நேரு மேட்ரு வெளியில தெரியாம மூடின மாதிரி தான் தெரியுது. ஆனா உள்ளுக்குள்ள அதுக்கான ஒரு வேலை நடந்துட்டு தான் இருக்கு. அந்த நேரு மேட்ரு வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சம். என்ன, மத்திய தமிழ்நாட்டுல இருக்கு, தொகுதிகள் பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா பாதிக்கும். இந்த கரூர் சம்பவமும் திரு நேரு சம்பவமும் பெருசா எதிரொலிக்கும். அதாவது கிட்ட நெருக்கத்துல நெருக்கத்துல அதுக்காகவும் கொஞ்சம் பேஸ்மெண்ட் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு. சரி, இன்னைக்கு கூட்டணி பலம் சொல்றாங்களே, நேற்றை கூட காங்கிரஸ் சார்பில் இருந்து ஒரு குழு வந்தாங்க. உண்மையிலேயே எங்கிருந்து அந்த காங்கிரஸ் குழு எங்கிருந்து வரணும்? டெல்லியில இருந்து வரணும். உண்மையிலேயே எல்லாருமே வந்து திமுகவை பார்த்து பேச வந்து ஓரளவுக்கு அச்சப்படுது. ஆனா பொதுமக்கள் கூட இன்னைக்கு தைரியமா திமுகவை பத்தி அதனுடைய நிறை குறைகள், அதனுடைய பேஸ்மெண்ட் வீக்கானதை பத்தி பேசுறாங்க. ஆனா உண்மையிலேயே இது யாரை பேசணும்? இது திரு எடப்பாடி பழனிசாமி பேசணும். ஏதாவது ஒரு வார்த்தை எதிர்த்து பேசுறாரா? இல்லையே. எதிர்கட்சின்ற அந்தஸ்து அவர் இழந்துட்டாரு என்றுதான் இன்னைக்கு அர்த்தம். மழைநீர் வடிகால் அது அவங்க எடுத்துட்டு வந்த திட்டம் தான் அது. அதுல வந்து ரொம்ப காமெடியா இருக்கும். இவங்களாவது பாதி தூரம் ஒரு கால்வாய் போட்டாங்க, அவங்க கால்வாய் போடாம வெறும் ஸ்லாப் மட்டும் போட்டு போனாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அது அது மக்களாகிய நீங்க தான் அதை உணரணும். இன்னைக்கு எதிர்கட்சியே கிடையாது. அந்த சைட்ல வந்து பிஜேபியில அண்ணாமலை இருந்தார். ஆனா ஏதோ ஒரு குரலாவது கொடுத்துட்டு இருப்பார். இன்னைக்கு அவர் குரலையும் நீங்க எல்லாம் சேர்ந்து அடக்கிட்டீங்க. இன்னைக்கு யாருமே இல்லை. தவெக அவங்களுடைய நிலையும் ஒரு ஷார்ப்னஸ் இல்லாம தான் இருக்கு இன்னைக்கு. சுத்தமா என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களெல்லாம் அடக்கி வச்சிருந்தாலும் ஆனா பொதுமக்கள் கிட்ட திமுகவோட ஆட்சி நிலைக்குமா நிலைக்காதா என்ற கேள்வி வந்து பெருசா போகுது. இருந்தாலும் இவங்கெல்லாம் ஒரு நாலு வயதானவர்களை வச்சுக்கிட்டு பில்டிங் ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு மாயை தோற்றத்தை தான் இவங்க உருவாக்குறாங்க. ஆனா மக்கள் கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க பேஸ்மட்டம் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு. ஆனா உண்மையிலே இதை செய்ய வேண்டியது யாருன்னு கேட்டீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி, திரு பாஜகவுடைய மாநில தலைவர், அதுக்கு அடுத்தபடியா திரு விஜய், தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள், திரு சீமான் அவர்கள், இவங்க தான் இதை பத்தி எல்லாம் அடுத்தபடியா பேசணும். இந்த நேரு மேட்ரு இதெல்லாம் பேசணும். ஆனா இன்னைக்கு யாருமே இல்லை, யாருமே இல்ல. அனைத்து வாய்களும் இன்னைக்கு பூட்டப்பட்டதா மூடப்பட்டதான்ற ஒரு கேள்வியோட தான் இன்னைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே இன்றைய நிலை காங்கிரஸ் கட்சியும் ஒரு மாதிரியான ஒரு செயல்ல தான் இருக்கு. அநேகமா உடையிற ஸ்டேஜில் இருக்கு, இல்ல தலைவர்மாற்றம் என்ற ஸ்டேஜில தான் இருக்கு காங்கிரசினுடைய நிலைமையும். எந்த ஒரு கட்சியுமே இன்னைக்கு சரியில்லாத சூழ்நிலை வந்து திமுக வெளியில இருந்து பார்க்கும்போது பில்டிங் ஸ்ட்ராங்கா தான் தெரியுது. ஆனா உள்ள பேஸ்மெண்ட் வீக்குன்றது வந்து மக்களே நீங்க சொல்லுங்க, பேஸ்மெண்ட் வீக்கா இல்லையானே, அதுதான் உண்மை. ஆனா எதிர்க்க ஆள் கிடையாது. அது ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் தான் திமுகக்கு. அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.